எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த காலை வேளையிலையும் அவருடைய கிருபை உங்களுக்கு புதியதாக இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியனவாய் இருக்கின்றன. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய உண்மை மகா பெரிதாக இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட ஒரு அற்புதமான டாப்பிக்கை பற்றி நம்ம படிக்க போகிறோம். எப்படி நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும், எப்படி நம்ம சுகத்தோடு வாழ முடியும், எப்பொழுதுமே நம்ம ஆரோக்கியத்தோடு எப்படி வாழ முடியும், அதற்கான வார்த்தைகளை தான் இன்றைக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். ஆவியானவர் பேசுகிறபடி நாம் இந்த நாளில் கற்றுக்கொள்வோம். ஜீவன் எப்படி உண்டாகிறது, நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும், இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில், நம்ம வசனத்தை கண்டுபிடிக்கணும். வசனத்தில் வச்சு வாழணும். பாருங்க, சரீரத்துக்கு சாப்பாடு, அப்போ ஆவி ஆத்மாக்கெல்லாம் வார்த்தை உள்ளுக்குள்ளே போகணும். வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, வார்த்தையில தான் ஜீவன் உண்டாயிருக்கிறது. அதை நான் வேதத்திலிருந்து காட்ட போகிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 20வது வசனம். நீதிமொழிகள் 4:20. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். மகன்னாலும் சரி, மகள்னாலும் சரி, பெரியவங்கன்னாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த மகனேன்ற இடத்துல எல்லாரும் அடங்குறாங்க. என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். வார்த்தைகளை நம்ம கவனித்தாகணும், வசனங்களுக்கு நம்ம செவி கொடுத்தாகணும். அப்பதான் ஜீவன் உண்டாயிருக்கும். பாருங்க, ஜீவன் உண்டாகிறது மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு வாழ முடியும். பாருங்க, 21வது வசனம். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். இந்த வசனங்கள் நம்ம கண்ணை விட்டு பிரியக்கூடாது. வசனங்கள் இருதயத்துக்குள்ள, இருதயத்தின் ஆழத்தில் இருக்கணும். எந்த ஒரு காரியமும் செய்யறதுக்கு முன்னாடி, யோசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இருதயத்துக்குள்ள இருந்து வசனம்தான் வரணும். யாராவதோட ஏதாவது ஒரு வார்த்தை பேசலான்னு நினைக்கும் போது நம்ம வசனம் நம்ம வாயில ஃபஸ்ட்டு வசனம்தான் வரணும். ஏதாவது கோபம் வர்ற மாதிரி இருக்கும்போது உங்களுடைய கோபம் தனிய கடவுது, எரிச்சல் தனிய கடவுதுன்னு வசனம் சொல்லுது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்னு வசனம் சொல்லுது. ஸோ எந்த ஒரு காரியத்துக்கும் முன்னாடி வசனம் வரணும் பாருங்க. அப்பதான் இருதயத்துக்குள்ள வசனம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த சரீரத்துல வியாதி ஆளுகை செய்ய முடியாது. நிஜமா சொல்றேன், வார்த்தைகள் அவ்வளோ முக்கியம் பாருங்க. அப்ப இருதயத்தை நீ எல்லா வித காவலோடும் காத்துக்கொள், வசனங்களால நிறைச்சுக்கோ அப்படின்னு வேதம் நமக்கு போதிக்கிறது பாருங்க. 22வது வசனம் பாருங்க, நீதிமொழிகள் 4:22. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். வசனத்தை கண்டுபிடிக்கும் போது என்னாகும்? ஜீவன் உண்டாகுது. அது மட்டும் இல்லை, அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். இன்னும் பின்னாடி அந்த அதிகாரம் முழுவதும் படிச்சீங்கன்னா உடல் உறுப்புகள் எல்லாமே வந்துடுது. எல்லா 23 பார்த்தீங்கன்னா, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி என்ன பண்ணணுமா? உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. அப்போ இருதயம் சரியில்லாமல் இருக்கும்போது தான் வாயில தகாத வார்த்தைகள் எல்லாம் வரும் பாருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கண்டிஷனில் இருந்தால், நம்ம யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம இருதயத்தை வார்த்தைகள்னால நிரப்புவோம், நம்ம சுகத்தோடு வாழ முடியும். வாயின் தாறுமாறுகளை இப்படி ஒரு நேரம் பேசுறது, அப்படி ஒரு நேரம் பேசுறது, அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பேசாதபடி நம்ம சரியான வார்த்தைகளை பேசும் பொழுது நம்ம இருதயம் நல்லா இருக்கும், நம்ம சரீரம் நல்லா இருக்கும். இன்னும் முக்கியமான வார்த்தைகளை ஏன் நம்ம அப்படி பேசணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எபேசியர் 5வது அதிகாரம் 30வது வசனம் பாருங்க. நம்ம சரீரம் யாருடையதுன்னு அங்கே பார்க்க போகிறோம். எபேசியர் 5:30 பாருங்க. நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். யாருடைய சரீரத்தின் அவயவங்கள்? நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் அவயவங்களாய் இருக்கிறோமா? அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாய் இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய எலும்பு, நம்மளுடைய மாம்சமெல்லாம் யாருடையது? இயேசுவினுடையது. நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் இயேசுவினுடைய உறுப்புகள். அப்போ இயேசுவின் உறுப்புகளில் வியாதி ஆளுகை செய்ய முடியுமா? எனக்கு ஏதாவது பலவீனம் தாக்குச்சுன்னா நான் இந்த வார்த்தைகள் தான் எடுத்து சொல்கிறேன் பாருங்கள். இந்த கேஸு, வயிறு எரிச்சல், வயிற்று புண்ணு, கால் வலி, கை வலி, என்ன வலின்னாலும் சரி, என்ன இதுன்னாலும் சரி பாருங்கள். இந்த கேஸு, வயிறு எரிச்சல்ன்றது நார்மலாக இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் இது இருக்கிறத பார்க்குறேன் பாருங்கள். இயேசுவின் நாமத்தினால எல்லா கேஸ்ட்ரிக் ட்ரபுள்னாலும் சரி, வயிற்றெரிச்சல்னாலும் சரி, தீராத வயிற்று புண்கள், கால்வலி, கைவலி, கழுத்து வலி இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தைகள் மூலம் நீங்குது பாருங்க. இயேசுவின் நாமத்தினால பேசுறேன். நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்கள். என்னுடைய கை இது இயேசுவின் கைகள், என்னுடைய கழுத்து இது இயேசுவினுடைய கழுத்து. அவருடைய எலும்புகளுக்கும் அவருடைய மாம்சத்திற்கும் நாம் உரியவர்களாக இருக்கிறோம். இந்த சரீரத்துல பலவீனங்களும் வியாதிகளும் ஆளுகை செய்ய முடியாது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய ஜீவனை கொண்டு பேசுகிற, அவருடைய வார்த்தையை பேசுகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, சுகம் அடைவீர்களாக இயேசுவின் நாமத்தினால. சாத்தானே, உன் கரத்தை எடு. எந்த வலி வேதனையும் நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. என் பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால பேசுகிறேன். பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுற இயேசுவின் நாமத்தினால. நாம் அவருடைய சரீரத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து புறப்படுகிற வல்லமையானது ஜனங்களை தொடுது பாருங்க. இன்னும் சங்கீதம் 107:20 ரொம்ப முக்கியமான வசனம். இதெல்லாம் நம்ம மனப்பாடமா படிச்சு வச்சுக்கணும். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இப்படிப்பட்ட வசனங்களை கண்டுபிடிக்கும் போதுதான் அவைகள் அவர்களுக்கு ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும், எல்லா வலி வேதனையும் நீங்குது. அவர் அழிவுக்கு தப்புவிக்கிற தேவன். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் 107:20 ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. நம்மளும் ஆண்டவரும் ஒன்னா இருக்கிறோம். நம்ம சரீரம், நம்மளோட சரீரமும் கர்த்தருடைய சரீரமும் ஒன்னா இருக்குது பாருங்க. நாம் கிறிஸ்துவின் சரீரத்தோடு இணைந்திருக்கும் போது நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற அறிவு வரும்போது அந்த இடத்துல சுகம் உண்டாகுது பிரியமானவர்களே. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 23வது வசனம் பாருங்க. ஆதியாகமம் 2:23. இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இதை படிச்சு வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். மனுஷனுக்குள்ளிருந்து ஆண்டவர் மனுஷியை எடுக்கிறாரு. அப்படிதான் நம்மளை சிருஷ்டித்து வச்சிருக்கிறாரு. நம்மளும் ஆண்டவரும் ஒன்னா இருக்கிறோம் பாருங்க. அவருடைய சரீரத்தின் அவயவங்களாகவும் அவருடைய சரீரத்தின் உறுப்புகளாயும் இருக்கிறோம் பாருங்க. 1 கொரிந்தியர் 6:16 பாருங்க. 1 கொரிந்தியர் 6:16. 1 கொரிந்தியர் 6:16. அதாவது நம்ம சரீரமும் கர்த்தருடைய சரீரமும் ஒன்றா இருக்குங்கிறதுக்கு நிறைய வசனங்கள் எழுதி வச்சுருக்கேன். அதை நீங்கள் எழுதி படிங்க. ஒவ்வொரு நாளும் படித்து, கர்த்தாவே என்னுடைய சரீரம் உம்மோடு கூட இணைக்கப்பட்டிருக்குது, பாருங்க, கடைசியில வாசிக்கிறேன், இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. 17 பாருங்க, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான். நாம் கர்த்தரோடு இசைந்திருக்கும் பொழுது, அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் உறுப்புகளாயும் நம்ம இருக்கும் பொழுது அந்த சரீரத்துல பலவீனம் வியாதிகள் மேற்கொள்ள முடியாது. மார்க்கு 10வது அதிகாரம் 7வது வசனம். மார்க்கு 10:7. ரொம்ப முக்கியமான வசனங்கள். ரெண்டு சரீரமும் ஒன்றா இருக்குங்கிறதுக்கான வசனங்கள். மார்க்கு 10வது அதிகாரம் 7வது வசனம். என்னோடு கூட எடுத்து படிங்க. மார்க்கு 10:7. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இவ்விதமாய் அவர்கள் இருவராய் இராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். எப்படி கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்களோ, அவர்கள் இருவர் அல்ல ஒருவராய் இருக்கிறார்களோ, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவரோடு அவருடைய சரீரத்தோடு அவன் ஒன்றாய் விடுகிற. நம்ம கர்த்தரோடு ஒன்றாய் விடுறோம் பாருங்க, ஒரே மாம்சமா இருக்கிறோம். அதனால இயேசுவின் சரீரத்துல வியாதியும் பலவீனங்களும் மேற்கொள்ள முடியாது, பிரச்சனைகள் மேற்கொள்ள முடியாது. இயேசு நமக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிற சரீரம் எப்படி இருக்கணும்? அவருக்கு மகிமையா இருக்கணும் பாருங்க. அந்த விதமாய் நாம் வாழும் பொழுது, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கண்டுபிடிக்கும் பொழுது, அவைகள், இந்த வார்த்தைகள் நமக்கு ஜீவனும் நம்மளோட உடம்புக்கெல்லாம் அது ஆரோக்கியமாயிருக்கிறது. அதனால தான் வேதம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது, உன் இருதயத்தை எல்லாவித காவலோடும் காத்துக்கொள். இருதயத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். எந்த ஒரு தேவையில்லாத குப்பைகளாலே நம்ம வச்சு நிறைச்சிக்க கூடாது. வார்த்தைகளால் நிரப்பி வச்சுக்கணும். வார்த்தைக்காக தான் இருதயம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆழமான சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். வார்த்தைகளால் இருதயத்தை நிரப்புவோம். நாம் ஜீவனோடு, சுகத்தோடு, பலத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்கு மகிமையாக வாழ முடியும். பாருங்க, நம்மளுடைய சரீரம் அவருடைய மகிமையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளில் இப்படிப்பட்ட சுகம் உங்க ஒவ்வொருத்தர் மேல உண்டாயிருக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.